93இல் ஏற்பட்ட பிரச்சனை என்பது வேறு. அவர் வந்து திமுகவில் வெறும் 27 ஆண்டுகள் தான் பணியாற்றினார் நினைக்கிறேன். 27 ஆண்டுகள், 28 ஆண்டுகள்.
ஆமாம்.
அதுக்கு வந்து ஏறக்குறைய 3 முறை 18 ஆண்டுகள் வந்து நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக அவரை கொடுத்து வச்சு அழகு பார்த்தது திமுக. 5 ஆண்டுகள் குருவிக்குளம் ஒன்றிய பெருந்தலைவராக வச்சு பார்த்தாங்க. அதற்கு முன்பாக சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு போட்டியிட்டு தோல்வி தழுவினார் என்பது செய்தி. இப்போ இந்த காலகட்டத்தில் அவரோட நான் 32 ஆண்டுகள் ஒரு கட்சியில் பணியாற்றியிருக்கிறேன். அவர் 27 28 ஆண்டுகள் தான். நான் 32 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறேன். அவர் அங்கே 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினர். இங்கே எங்களுக்கு எந்த பதவியும் கிடையாது. அங்கே வந்து வாரிசு அப்படின்னா அண்ணன் தளபதி வந்து சின்ன கால் சட்டை பருவத்திலிருந்து திமுகவில் போராடிட்டு வருவார்.
ஆமாம்.
இவரை விட அவர் கூடுதலாக பணியாற்றியிருக்கார். இவர்னாலும் கல்லூரி காலத்தில் தான் அவர் பள்ளி பருவத்திலேருந்து திமுக இணைந்து பணியாற்றுவார்.
இன்னொன்று இவர் நாடாளுமன்றம் மேலவைன்னு போயிட்டார், இவர் கிரவுண்ட் ஒர்க்கு ம்.
போயிட்டார், கிரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். இளைஞரணி, அதுக்கப்புறம் மிசா சட்டம், இப்படி எல்லா நிலையிலும் அவர் பணியாற்றியிருக்கிறார். அவரை நீங்கள் ஒப்பிடவே முடியாது. நான் 32 மாடியும் ஒவ்வொரு படிக்கட்டுகளாக ஏறி வேர்வையை பாசனமாக்கி 32ஆம் படிக்கட்டில் நாங்கள் வந்து நிற்கும்போது பேராஷூட்லேருந்து மகனை இறங்கிட்டு இவர் தான் உங்களுக்கு இனி லீட் பண்ணுவார், இவர் தான் உங்களுக்கு கமாண்ட்ஸ் பண்ணுவார், இவர் தான் உங்களுக்கு கட்டளை பிறப்பிப்பார், நீங்கள் கட்டு பண்ணணும்னா ஆள முடியாது.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.